பதையே அரகர மகாதேவா. நமச்சிவாய வாழ்த்து. ஆளும் கைலைநாதன் இருக்கை கண்டல்லால் மாளும் உடல் கொண்டு மீளேன் என்று யாத்திரை மேற்கொண்டார் அப்பர் சுவாமிகள். எதிரே வந்த சிவமுனி அருகில் இருக்கின்ற இப்பொய்கையில் மூழ்கி பழுதில் சீர் திரு ஐயாற்றில் காண் என பணித்தார். அப்பணியை சிறமேற்கொண்ட பொய்கையிலே மூழ்கினார் ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசு பிரபு. திருவையாற்றிலே எழுந்தார் அப்பர் குட்டையிலே. அருமையான திருவிழாவா நடந்துகிட்டு இருக்குது. அப்பொழுது அங்கே கண்டதை எல்லாமே சிவமும் சக்தியுமாக கண்டு இன்புற்றார். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று பாடி பரவினார். அப்படி கண்ட அந்த பிரபு, அந்த நாவுக்கரசு பெருமான் இறைவனை தேடி கண்டு கொண்டேன், தேடி கண்டு கொண்டேன் என்று மகிழ்ச்சியோடு சொல்கிறார். அந்த பெருமான் எப்படிப்பட்ட பெருமான் தெரியுமா? அவர் தேடி கண்டுகொண்ட பிரான் திருமாலும் நான்முகனும் பல காலம் தேடி காணமாட்டாத அந்த பெருமான் எங்கே இருக்கிறார்? என்னுள்ளே இருக்கிறார். எனக்குள்ளே இருக்கிற அந்த பெருமானை நான் தேடி கண்டுகொண்டேன் என்று மகிழ்ந்து கூறுகிறார் மணிவாசக பெருமானார். உன்னற்கு அரிய சீர் உத்தர மங்கையர் மன்னுவது என் நெஞ்சில் அன்னே என்னும் மன்னுவது என் நெஞ்சில் மால் அயன் காண்கிலாய் என்ன அதிசயம் மேயும். அதிசயப்பட்டு சொல்கிறார். திருமாலும் பன்றியாய் சென்று உணரா திருவடியை உடைய அந்த பெருமான் என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறான் என்று அப்பர் சுவாமிகள் அழகாக மகிழ்ந்து பாடுகின்றார். தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். சாஸ்திர நூல்களும் அவ்வாறுதான் கூறுகின்றன. எல்லோருடைய இதயத்திலும் பரமேஸ்வரன் எழுந்திட்டு இருக்கின்றான். அவனை பிரகாசித்து தோன்ற வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதற்கு என்ன செய்யணும்? பெருமானுடைய அருமைகளை எல்லாம், அப்பெருமானுடைய கருணையை எல்லாம் நான் பாட வேண்டும், பரவ வேண்டும், உருக வேண்டும். அப்படி உருகினால் நமக்குள்ளே இருக்கிற பரமேஸ்வர பிரபுவை, நமக்குள்ளே இருக்கிற நம்முடைய தலைவனை நாமும் கண்டுகொண்டு அக்கருணை வள்ளலை போற்றி வணங்கி எல்லா நலமும் பெறலாம். அதற்காக நமக்குள்ளே இருக்கிற இறைவனை தேடி கண்டுகொள்வோம், அவனுடைய திருவடியை பணிவோம், எல்லா நலமும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா.